தூதர்களும் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? தேவனை துதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா. தேவன் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று ஓயாமல் அவரை துதித்து புகழ்ச்சியோடு பாடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் ஏன் ஆலயத்துக்கு வருகிறோம்? இங்கே ஜீவனுள்ள கற்களாகிய, ஜீவனுள்ள கல்லாகிய இயேசு இருக்கிறார். ஆமென். ஆலயத்திலே யார் இருப்பது? ஆலயத்திலே யார் தலைவராய் இருப்பது? இயேசு. அல்லேலூயா. அவர்தான் சொன்னார், கிறிஸ்து சபைக்கு தலையாய் இருக்கிறார். இந்த ஆலயத்திலே கிறிஸ்து தலையாய் இருக்கிறார். அந்த ஜீவனுள்ள கல் ஆலயத்திலே இருக்கிறார். அங்கே வந்து ஜீவனுள்ள கல்லாகிய நாமும் அவரோடு கூட இணைக்கப்பட்டு ஒரு ஆவிக்குரிய மாளிகையாய் என்ன செய்கிறோம்? ஆராதனை செலுத்துகிறோம். அல்லேலூயா. இங்க வந்து கர்த்தரை ஆராதிக்கும் போது ஆமென் பரலோகம் நம்முடைய ஆராதனை அங்கீகரிக்கிறது. ஆமென். பரிசுத்தமான தேவன் நம்முடைய ஆராதனையை பார்த்து பரலோகத்தை விட்டு கீழிறங்கி வந்து நம்முடைய நடுவிலே தன்னுடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்துகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. ஆகையாலே நாம் ஆவிக்கேற்ற மாளிகையா இருக்கணும். ஒரு மாளிகை எப்படி கட்டப்படும், எப்படி அழகா இருக்கும், அது மாதிரி நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு மாளிகை மாதிரி கட்டப்படணும். அல்லேலூயா. மாளிகை என்கிற வார்த்தைக்கு அரண்மனை போல நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை அழகா இருக்கணும். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை செழிப்பா இருக்கணும். அதுக்கு நாம் பிரயாசப்படணும். அல்லேலூயா. அதுக்கு தெய்வ மக்களோடு நாம் தொடர்புல இருக்கணும். ஆலயத்துல வந்து ஒன்று சேர்ந்து நாம கர்த்தரை ஆராதிக்கணும். எப்படி ஆராதிக்கணும்? ஒன்று சேர்ந்து. ஆமென். ஆமென். ஃபாதர் பாடுறார், ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். பாருங்க, நாம ஒன்று சேர்ந்து அப்படியே துதிச்சோம்னா பரலோகம் மாதிரி இருக்கும். அல்லேலூயா. நாம ஒண்ணு சேர்ந்து பாட்டு பாடி கர்த்தரை ஆராதிக்கும் போது பரலோகம் நம்ம மேல இறங்கி வந்த மாதிரி இருக்கும். எத்தனை பேர் விசுவாசித்திருக்கீங்க? எத்தனை பேர் அனுபவிச்சிருக்கீங்க? இந்த காலை நேரத்திலே அந்த பரலோக அனுபவம் நமக்கு உண்டாக வேண்டுமானால் நாம் ஆவிக்கேற்ற மாளிகையாய் கட்டப்பட வேண்டும். அல்லேலூயா. ஆமென். இன்னும் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆமென். வாசிங்க அதனுடைய ஆமென் 6வது 7வது வசனம்.
அந்தபடியே இதோ தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேறப்பெற்றதுமாய் இருக்கிற மூலைக்கல்லை
தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதுமாயிருக்கிற மூலைக்கல்லை சீயோனில் வைக்கிறேன், அதன் மேல் விசுவாசமாய் இருக்கிறவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதத்திலே சொல்லி இருக்கிறது.
சீயோனில் வைக்கிறேன். அதின் மேல் விசுவாசமாய் இருக்கிறவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதத்திலே சொல்லியிருக்கிறது. ஆகையால் விசுவாசிக்கிற உங்களுக்கு அது விலையேறப்பெற்றது.
ஆகையால் விசுவாசிக்கிறவங்களுக்கு அது விலையேற பெற்றது.
கீழ்ப்படியாமல் இருக்கிறவர்களுக்கோ வீட்டை கட்டுகிறவர்களால் தள்ளப்பட்ட பிரதான மூலைக்கல்லாகிய அந்த கல் இடறுவதற்கு ஏதுவான கல்லும் விழுகிறதற்கு ஏதுவான கண்மலையும்.
கீழ்ப்படியாமல் இருக்கிறவர்களுக்கோ வீட்டை கட்டுகிறவர்களால் தள்ளப்பட்ட பிரதான மூலைக்கல்லாகிய அந்த கல் இடறுதற்கு ஏதுவான கல்லும் விழுகிறதற்கு ஏதுவான கன்மலையும் ஆயிற்று. அல்லேலூயா. பாருங்கள், இந்த ஆவிக்கேற்ற மாளிகையாய் இருக்கிற நாம் என்ன செய்ய வேண்டுமா? தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதும் மூளைக்கல்லுமாயிருக்கிற அந்த கிறிஸ்து அவர் மேல நாம் விசுவாசத்தை வைக்கணும். அல்லேலூயா. அவரை விசுவாசிக்கிறவன் வெட்கப்பட்டு போவதில்லை என்று வேதத்தில் சொல்லி இருக்கிறது. இன்னைக்கு காலை நேரத்துல நாம வளரணும்னா விசுவாசத்துல வளரணும். அல்லேலூயா. அவரை விசுவாசிக்கிறவன் வெட்கப்பட்டு போவதில்லை. வேதம் சொல்கிறது, என் ஜனங்கள் ஒரு போதும் வெட்கப்பட்டு போவது இல்லை. இன்றைக்கு காலை நேரத்தில் இங்கே வந்திருக்கிற நீங்கள் ஒரு போதும் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். ஆமென். மனிதர்களுக்கு முன்பாக நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. சில சில காரியங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும் போது அவன் வெட்கத்துக்கு பதிலாக தேவன் நன்மைகளை உங்க ஜீவியத்துல செய்வார். அல்லேலூயா. நீங்க வெட்கப்பட்ட தேசத்தில் தலை நிமிர்ந்து நடப்பீர்கள். நீங்க வெட்கப்பட்ட இடத்துல தான் கர்த்தர் உங்களை மறுபடி உயர்த்தி வைப்பார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா நம்முடைய விசுவாசத்தை கிறிஸ்து மேல வைக்கணும். ஹல்லேலூயா. என்னால ஒண்ணும் முடியாது, ஆனா தேவனால் எல்லாம் கூடும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? என் வாழ்க்கையில் என்னால ஒண்ணுமே முடியாது. என்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில என்னால ஒண்ணும் முடியாதுன்னு நம்புறோமோ அன்னைக்குதான் இயேசு நமக்கு அற்புதங்களை செய்கிறார். ஹல்லேலூயா. ஒரு பக்தன் பாடுறாரு, சுயபலத்தால் ஓடி பார்த்தேன் ஓட முடியல, பணபலத்தால் சாதிக்க பார்த்தேன் சாதிக்க முடியல, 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 நடக்க முடியல அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, இந்த உலகத்தில் என்ன எப்படி நடந்தாலும் நம்மளால நடக்க முடியாது. ஹல்லேலூயா. ஆனா இயேசு நம்ம கூட இருந்தா எத்தனை பள்ளத்தாக்குகளின் வழியாக நாம் நடந்தாலும், எத்தனை வனாந்தரங்களின் வழியாக நாம் நடந்து போனாலும், கர்த்தர் என் கூட இருக்கும் போது என்னுடைய காரியம் ஜெயமாயிருக்கும். ஹல்லேலூயா. சங்கீதம் 23 சங்கீதக்காரன் சொல்கிறார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். காரணம் என்ன? தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோல் உமது தடியும் என்னை தேற்றும். பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில் சில பள்ளத்தாக்குகளின் வழியாக நாம் கடந்து போய் கொண்டிருக்கலாம். ஹல்லேலூயா. சங்கீதக்காரன் ஒரு வசனத்தில் சொல்லுகின்றார், மரணத்துக்கும் எனக்கும் ஒரு அடி தூரம் மாத்திரம்தான் இருந்தது. எவ்வளவு தூரம்? ஒரு அடி, ஒரு அடி தான் டிஸ்டன்ஸ் மரணத்துக்கும் தாவீதுக்கும். ஆனால் பாருங்கள், கர்த்தர் அவனை காப்பாற்றினார். ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேக சூழ்நிலைகளிலே கர்த்தர் நம்மை காப்பாற்றி நடத்தி வந்திருக்கிறார். அவர் இம்மட்டும் தாங்கினவர் இனிமேலும் நம்மை தாங்குவார், ஏந்துவார், சுமப்பார், தப்புவிப்பார். எத்தனை பேர் நம்புறீங்க? கைகளை உயர்த்தி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். இந்த காலை நேரம் வரைக்கும் கர்த்தர் நம்மை தாங்கினார், அவர் இன்னும் நம்மை தாங்குவார். அவர் மேல விசுவாசத்தை வைங்க. ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன், அவர் எனக்கு குறித்தவைகளை நிறைவேற்ற வல்லவர். ஹல்லேலூயா. யோபு பக்தன் தன்னுடைய வாழ்க்கையின் கொடிய உபத்திரவத்தில் சோதனையில் கடந்து வரும்போது அவர் சொல்லுகின்றார், எனக்கு குறித்திருக்கிறவைகளை கர்த்தர் நிறைவேற்றுவார். இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில் தேவன் நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, மனிதனுடைய இருதயத்தில் அவைகள் தோன்றவும் இல்லை. ஆனால் கர்த்தர் நமக்கு மேன்மையானவைகளை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. ஆகையினால் இந்த காலை நேரத்திலே சோர்ந்து போக வேண்டாம். விசுவாசத்தில் உறுதியாய் நாம் இருக்க வேண்டும். அல்லேலூயா. 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுகின்றது. 1:1-7, அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் விலையேற பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது, ஆமென், உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும்.
அழிந்து போகிற அக்கினியினாலே சோதிக்கப்படும். அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும்.
அல்லேலூயா. ஒரு அழிந்து போகிற பொன் அதை என்ன செய்யறாங்கன்னா சோதிக்கிறாங்க. அக்கினியில போட்டு என்ன செய்யறாங்க? சோதிக்கிறாங்க, உருக்குறாங்க. அப்பதான் அந்த ஈயம், செம்பு, பித்தளை இதெல்லாம் நீங்குது. அல்லேலூயா. அக்கினியில வச்சு உருக்கி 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 தான் அதை சுத்த தங்கமா மாத்துறாங்க. அல்லேலூயா. இன்னைக்கு நம்முடைய விசுவாசம் சுத்த தங்கத்துக்கு ஒப்பா இருக்கிறது. நம்முடைய விசுவாசம் ஆமென் சோதிக்கப்படுகிறது. அது ஏன்னா பொன்னை பார்க்கிலும் விலையேறப்பட்டது விசுவாசம். அல்லேலூயா. அநேகர் நினைச்சிட்டு இருக்கோம் பொண்ணுதான் விலையேறப்பட்டது, ரத்தினங்கள் தான் விலையேறப்பட்டது. ஆமென். இந்த உலகத்தில் ஆமென் அந்த நீல ரத்தினம், வைர ரத்தினம், அப்படி ஆமென் வேதத்தில் கூட சொல்லப்பட்டிருக்கிற 12 விதமான ரத்தினங்களை காட்டிலும் ஆமென் நம்முடைய விசுவாசம் விலையேறப்பட்டது. அல்லேலூயா. அந்த விசுவாசத்திலே நாம் வளர வேண்டும். விசுவாசம் சோதிக்கப்படும். ஆமென். 8ஆம் வசனத்தை படிங்க. அந்த 1 பேதுரு 1:8.
அவரை நீங்கள் காணாமல் இருந்தும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறீர்கள்.
ஆமென். காணாமல் இருந்தும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறீர்கள்.
இப்பொழுது அவரை தரிசியாமல் இருந்தும் அவரிடத்தில் விசுவாசம் வைத்து சொல்லி முடியாததும் மகிமையால் நிறைந்ததுமாய் இருக்கிற சந்தோஷமுள்ளவர்களாய் களிகூர்ந்து.
இப்பொழுது அவரை தரிசியாமல் இருந்தும் அவரிடத்தில் விசுவாசம் வைத்து சொல்லி முடியாததும் மகிமையால் நிறைந்ததுமாய் இருக்கிற சந்தோஷம் உள்ளவர்களாய் களிகூர்ந்து. ஹல்லேலூயா. பாருங்க, விசுவாசத்தில் உறுதியாய் இருந்தால் எந்த சூழ்நிலையிலும் நாம் மகிழ்ச்சியாய் இருக்க முடியும். அல்லேலூயா. இன்னைக்கு சில நேரங்கள்ல நம்முடைய மகிழ்ச்சி போயிருது. சில நேரங்கள்ல துக்கம் நமக்கு வருது. சில நேரங்கள்ல கவலை நமக்கு வருகிறது. ஏன் என் வாழ்க்கையில மட்டும் இப்படி நடக்கணும்? ஏன் என் வாழ்க்கையில மட்டும் ஆண்டவர் இதை அனுமதித்து இருக்கிறார்? என் வாழ்க்கையில மட்டும்தான் அடிக்கு மேல் அடி, சோதனைக்கு மேல் சோதனை, நெருக்கத்தின் மேல் நெருக்கம், பாடுகளுக்கு மேல் பாடுகள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் சோர்ந்து போகாதீர்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்க விசுவாசத்துல உறுதியா இருந்தீங்கன்னா சொல்லி முடியாததும் மகிமையால் நிறைந்ததுமான சந்தோஷம் நமக்கு வரப்போகிறது. அல்லேலூயா. ஆகினால் இந்த உலகத்துல நாம எப்படி இருக்கணுமா? களி கூர்ந்து கொண்டிருக்கணும். எப்படி இருக்கணும்? அல்லேலூயா. நீங்க எப்பவும் மகிழ்ச்சியா இருங்க, உங்களுக்கு வியாதி வராது. எப்பவும் நீங்க மகிழ்ச்சியா இருங்க, பாக்குறவங்க எல்லாம் உங்களை கண்டு பயப்படுவாங்க, என்ன மகிழ்ச்சியா இருக்கா? அல்லேலூயா. ஆமா, பிலிப்பியர் நிருபத்துல பவுல் தான் சொல்றாரு, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள் என்று. ஆமா, மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு சொல்றேன். அப்படின்னா எப்பவும் நீங்க எப்படிதான் இருக்கணும்?
அல்லேலூயா. ஒருபோதும் துக்க முகமா இருக்கக்கூடாது. கர்த்தரை ஆராதிக்கிற நாம் துக்க முகமா இருக்கிறத கர்த்தர் விரும்புறதே கிடையாது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஏன்னா நாம துக்கப்பட்டனா அவருக்கு துக்கமா இருக்கும். அல்லேலூயா. ஒரு கர்த்தருடைய பிள்ளை எப்பவுமே மகிழ்ச்சியா இருக்கணும். அல்லேலூயா. ஆமென், ஆமென். ஆபகூக் தீர்க்கதரிசி சொல்லுகிறான், அத்திமரம் துளிர்விடாமற் போனாலும், திராட்சை செடி பலன் கொடாமற் போனாலும், ஒலிவ மரத்தில் பலனற்று போனாலும், ஆமென்.